Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி கிராமத்து ஸ்டைல் அரைச்சி விட்ட மீன் குழம்பு. நல்ல கார சாரம் உப்பு புளிப்போட இந்த மீன் குழம்பு எப்படி அரைச்சி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பேன் ஹீட்டானதும் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு. இது என்னோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ இன்க்ரீடியன்ட்ஸை கூடவோ குறைச்ச சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா இதிலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர். இது நல்லா முழு முழு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா இந்த மசாலாஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் தான் குழம்புக்கு தேவையான டேஸ்ட்டே இருக்குது. அதனால் இதை பக்குவமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். தீஞ்சிராமல் நல்லா பக்குவமான முறையில் இந்த நல்லெண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கால் கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் லேசாக மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப வதக்கிட்டோம்னா ஒரு மாதிரி எண்ணெய் கக்கு வாடை வந்துடும். லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். இந்த மசாலாலாம் எல்லாம் கம்பைன் ஆகி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் இந்த மீன் குழம்புக்கு ஒரு கிலோ சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். இதில் தலையும் குட்டி குட்டி பீஸ் வால் இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அந்த ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஈஸியான முறையில் சிம்பிளான மெத்தடில் தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா. இதில் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மீனை நல்லா சிம்பிளான மசாலாவாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த சங்கரா மீனுக்கு இந்த மசாலாவே போதும். நான் எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் நான் அரைச்சி வைக்கலை. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு நல்லா வதக்கி ஆற வச்சுருக்க இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இப்போது கடாய் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா தாராளமாகவே சேர்த்துருக்கேன். கடுகு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த கடுகும் வெந்தயம் நல்லா வெடித்து வரட்டும். இதோட மணம் நல்லா வரும். அப்போ தான் குழம்பு கசந்துராமல் இருக்கும். ரெண்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயமே போதும். நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வெங்காயம் எல்லாம் ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் அந்த அளவுக்கு ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப புளி தேவை கிடையாதுங்க. கொஞ்சமாக புளி தண்ணி விட்டால் போதும். மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த மீன் குழம்பு சூடான சாதத்தில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே எனக்கு போதும். தக்காளி நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறதால இந்த அளவுக்கு எனக்கு புளி போதும். குழம்பு அந்த பக்கம் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. லிட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ மசாலா தடவி வச்ச ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் எப்பயும் போல் கடாயில் எண்ணெய் விட்டு மசாலா தடவி வச்ச ஃபிஷ்ஷை நான் ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். இந்த பக்கம் ஃபிஷ் ஃப்ரை ஆகிட்டுருக்கு, அந்த பக்கம் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அரைச்சி இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த குழம்ப வந்து இன்றைக்கி சூடாக சாப்பிட்றத விட அடுத்த நாள் நெக்ஸ்ட்டு டே எடுத்து வச்சு காலையில் நல்லா சூடாக இட்லி வாத்து அதில் இந்த குழம்ப விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மசாலாலாம் உதிராமல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபிஷ் ஃப்ரை பாருங்கள், எந்த அளவுக்கு மசாலாலாம் உதிராமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நான் நெக்ஸ்ட் பேட்சும் நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த பக்கம் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் மீன் குழம்பு பாருங்கள், நல்லா வெந்து மீன் குழம்பு வந்து கரெக்டான பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே அப்படியே ஆடை கட்டி வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா மீன் குழம்பு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். மீன் பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக கம கமன்னு வாசம் வருதுங்க. கண்டிப்பாக இந்த மீன் குழம்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சிம்பிளான முறையில் கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு அரைச்சி விட்டு நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் தான். சூப்பராக மீன் ஃப்ரை ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கம கமன்ட்டு வாசமாக இருக்குங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை தான் இருக்குது. அதை மட்டும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். சூப்பரான முறையில் ஃபிஷ் ஃப்ரையும் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதக்க சூப்பராக சிம்பிளான மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் மீன் குழம்பு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சிம்பிளான முறையில் ஃபிஷ் ஃப்ரையும் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன்.